ஒரே நபர், ஒரு நபரை வந்து ஒரே ஆள் போய் ஆடைகளை கலைச்சு முழுமை நிர்வாணப்படுத்தி ஆணுறுப்பை சிதைச்சு தலையை துண்டா எடுக்க முடியுமா?
வாய்ப்பு
அவனும் ஒரு 21 வயது இளைஞர், வாய்ப்பே இல்லை.
மேக்ஸிமம் அப்படி வாய்ப்பு கிடையாது.
ஆனா உடந்தையா இருந்த மாற்று சாதியை சேர்ந்தவர்கள் சிலரும் இருக்கிறதா சொல்லப்போம். அவனுடைய நண்பர்கள் நாம் தமிழர் கட்சி Seeman, Krishna Samy, John Pandian போன்ற பாஜகவுடைய கைக்கூலிகளா இருந்து தமிழ்நாட்டை சீரழிப்பதற்காக இவர்கள் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் இதுதான். இப்படி சாதி ரீதியாக ஒவ்வொரு சாதியமும் தனித்தனியாக, அதாவது ஜாதி போதை ஏற்றுவது, குடிப்பெருமை பேசி குடிப்பெருமை கொலைன்னு கூட சொன்னார். இதை கூட ஒரு Seeman, இன்னும் சொல்ல போனா அந்த அழகேந்திரன் படுகொலையை கூட குடிப்பெருமை கொலைன்னு தான் Seeman சொல்வாரு.
ஆமா, ஒரு சொல்லியிருந்தார்.
இது அவருடைய ஸ்டைலுங்க, இதுதான் அவருடைய சித்தாந்தம்.
என்ன சொல்றீங்க?
இப்ப அருந்ததியர்னு நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற மனநிலை வரக்கூடாது. தேவதோட விளையாடணும் நான் உயர்ந்தவன்ற மனநிலை வரக்கூடாது. அந்த
அதனாலதான் உங்க பேரையும் சக்கிலின்னு குறிப்பிடுறீங்க.
ஆமா, நான் சகிலிருந்து தான் குறிப்பிட முடியும். ஏன்னா அந்த மணல், அதாவது இங்கே, அதாவது எல்லா சமூகங்களுக்கும் வரலாறு இருக்குங்க. இப்ப தேவேந்திர வேளாளர் பள்ளர் இவர்களுக்கு மட்டும்தான் வரலாறு இருக்கு, மற்றவங்களாம் வரலாறு இல்லைங்கிற மாதிரியான மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ஆபத்தானது. பல இடங்களில் பிற்படுத்தப்பட்டவர்கள் தங்களுடைய நிலையை மாற்றியிருக்கிறார்கள். முழுமையா மாறிடுச்சுன்னு சொல்லிட முடியாது, சில இடங்கள்ல மாறி இருக்கு.
ஆமா,
ஆனா இவர்களிடம், குறிப்பா பல்லர்களிடம் அதிகமாகிட்டு இருக்கு.
இந்த சாதி ஆணவ கொலையின் மூலமாக தெள்ளம் தெளிவாக தெரிகின்றது. தியாகி இம்மானுவேல் சேகரனை.
தனக்கு மேல யாரும் இல்லை, தனக்கு கீழே யாரும் இல்லை, எல்லாரும் சமம் தான் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து இன்னைக்கு கிருஷ்ணசாமி நாம் எல்லோரும் விட உயர்ந்தவர்கள் என்கிற போதையை ஏற்றி வச்சு, John Pandian போன்றவர்கள் இந்த போதையை ஏற்றி வச்சதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அழகேந்திரன் படுகொலை. அந்த தலித்துன்னு சொன்னா வெட்டுவேன்னு சொல்றது கிருஷ்ண John Pandian பேசுறது.
ஜான் பண்ணி சொன்னாரு.
தலித்துன்னு என்ன அர்த்தம்? ஒடுக்கப்பட்டவன் அர்த்தம்.
ம்.
இங்க இருந்து நீ பிற்படுத்தப்பட்ட போனா ஒடுக்கப்பட்டவன் தான் அர்த்தம்.
தேவேந்திரகுல வேளாளன். அப்பயே சொன்னேன், தலித்துன்னு சொல்லாத, நாக்கு அறுத்து விடுவோம்னு சொன்னேன்.
புதிய தமிழ் கிருஷ்ணசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கும் இல்ல சில உதிரிகளுக்கும், நிறைய உதிரிகள் இருக்காங்க, உதிரி தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது.
சரி.
இந்த அசைன்மெண்ட் படி இன்னைக்கு பெரும்பான்மையான பள்ளர் சமூகத்தை நீங்க ஆண்ட பரம்பரை, நீங்க ஜாதியில உயர்ந்தவர்கள், நீங்க எல்லாரோட உயர்ந்தவர்கள் சொல்லி ஒரு போதையை ஏத்தி.
ம். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, குறிப்பாக தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு Muthukumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஏன் கூப்பிட்டுருக்கோம்னா, முக்கியமாக ஆணவ படுகொலைங்கிறது பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒடுக்கப்பட்டவருக்கும் நடக்கிறத நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே கூட ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. அந்த கொலையை பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊரில் கொலையே கொடூரமாக இருக்கிறது. தலை துண்டித்து ஆணுறுப்பு சிதைத்து கொலை செய்திருக்கிறார்கள். இது வந்து மனித வர்க்கம் தான் இதை செய்ததா என்று எண்ணி பார்க்க முடியல, கடந்து போக முடியவில்லை. ஏன் இவ்வளவு கொடூர கொலை நடக்கிறது? இதற்கான அடிநாதம் என்ன? நீங்க களத்தில் நிற்கிறீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆணவ படுகொலை தடுக்க வந்து சிறப்பு சட்டம் வேணும்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் படி மாநில அரசும் ஒன்றிய அரசும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஏற்கனவே இருந்த சட்டங்கள் போதுமானதாக இல்லைன்றதுனால தான் சிறப்பு சட்டங்கள் வேணுன்றதை வலியுறுத்தி போராடுறோம். உச்சநீதிமன்றமும் அதை வந்து நடைமுறைப்படுத்தணுன்ற அடிப்படையில் சில குறிப்புகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்.
அப்போ இதுக்கான போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலித் இயக்கங்களும் பெரியார் இயக்கங்களும் நம்ம அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தென் மாவட்டங்களில் பள்ளர்கள் அதிகமாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்க சாதிகளால் படுகொலை செய்யப்பட்டு இருக்கிற இந்த சூழலில் இதையெல்லாம் வலியுறுத்தி சிறப்பு சட்டம் தேவைன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லா அமைப்புகளும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே பள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சாதி வெறியன், கழுதைக்கு பேர் முத்துமாலைன்ற மாதிரி பேர் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு சாதி வெறியன் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சாதி வெறியன் வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலாங்குளம், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலாங்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்கிலியர் இளைஞர், ஒரு 20 வயது நிரம்பிய வந்து அழகேந்திரன் இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரபாகரனுடைய இவன் தான் பிரபாகரன் தான் தாய்மாமன்.
ஓ. ம். சரி.
அந்த பொண்ணுக்கு ருத்ரபிரியா அப்படிங்கிற பொண்ணை வந்து பள்ளர் சமூக பொண்ணை வந்து காதலிச்சிருக்காரு அழகேந்திரன்.
ம். யாரு?
அவர் சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த பையன்.
கொலை செய்யப்பட்டவர். சரி சரி.
அப்போ ஒரு சக்கிலியர் பையன் எப்படி நம்ம பொண்ணை காதலிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சாதி வெறியோட ஒரு கொடூரமான மனநிலையோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து இவன் ஆல்ரெடி வண்டி ஓட்டக்கூடியவன், டிரைவர்.
ம். சரி. ம். ம்.
அப்போ தம்பி வண்டி ஓட்டணும் வான்னு சொல்லி ஆசை வார்த்தை கூட்டு போய், ஆனால் ஏற்கனவே இந்த பையன் வந்து மிரட்டியிருக்கான்.
ம். சரி.
இப்போ வண்டி ஓட்டணும்னு சொல்லி கூடும்போது இவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டு இந்த சந்தேகத்தின் மூலமா என்ன செய்யறான் இவன் அழைச்ச அந்த இவனுடைய அழைப்பு நம்பர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தன்னுடைய நண்பர்களுக்கு பெற்றோர்களுக்கு அனுப்பிடுறான்.
ம். ஆமா.
இந்த மாதிரி இவர் என்னை கூப்பிடுறாரு, நான் அவரோட போய்கிட்டு இருக்கேன்னு அனுப்பிடுறான்.
ஓகே. ஓ! சரி.
அதனாலதான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சு இவன் தான்.
ஓ! எளிதா.
ஆமா, 24ஆம் தேதி வண்டியில கூட்டு போறான். 26ஆம் தேதி அன்னைக்கு இரவு வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையத்துல போற கொடுக்குறாங்க. அருப்புக்கோட்டை காவல் நிலையத்தை போற கொடுத்ததுக்கு கள்ளிக்குள்ளதான் நான் காணாம போயிருக்கேன், இங்கே எப்படி புகார் கொடுத்தா நீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
திரும்ப கள்ளிக்குள்ள போற கொடுத்துருக்காங்க. காலைல வாங்கன்னா ரொம்ப ஏளனமா சாதாரணமா காவல்துறையும் பாருங்க, ஒரு பிரச்சனை எப்படி அணுகணுங்கிற அந்த அறிவு இல்லாம காவல்துறை நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.
ம். ம்.
அப்ப இவங்க மறுநாளும் போயிருக்காங்க. 26ஆம் தேதி பாடியை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ!
மிக கொடூரமா நிர்வாணமாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கழுத்தை துண்டை அறுத்தெடுத்து அதை ஒரு 10 அடிக்கு தள்ளி போட்டு அதை புதைச்சி இவ்வளவு இவ்வளவு மோசமா படுகொலை செஞ்சிருக்கான் அந்த சாதி வரியம் பிரபாகரன்.
ம்.
இதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளர் பறையர் சக்கிலியர்களுடைய காதல் திருமணங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும்.
ம். ம். இல்ல பட்டியல் நான் என்ன சொல்றேன், பிற்படுத்தப்பட்டவருக்கும் பிசிக்கும் எஸ்சிக்கும் நடக்கிறத பிரதானமா பார்த்துருக்கோம். ஒரு பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே இப்படி ஒரு முரண்பாடு, இப்படி ஒரு சாதி எல்லாம் எப்படி ஆரம்பிக்குது, எப்படி நடக்குது? அதான்
அதை தான் இப்போ நம்ம அதைத்தான் நம்ம குறிப்பிட விரும்புகிறோம், அதை தான் சொல்ல வரோம்.
ஓகே.
என்ன கேட்குறோம்னா, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பன செட்டப், இது வந்து பார்ப்பன செட்டப். நீங்கள் இந்தியா முழுவதும் நீங்கள் எங்கே போய் இருந்து பார்த்தாலும் பள்ளர் பறையர் சக்கிலியர் போலவே அந்தந்த மாநிலம் இருக்கக்கூடிய பட்டியல் சாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலனிக்குள்ள தான் வச்சிருப்பான்.
ஓ.
இது பார்ப்பன செட்டிங்ஸ். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப குறிப்பாக எடுத்துக்க, கீழே கடைசியில தான் இருப்பாங்க, கிழக்கு பக்கத்துல இருப்பாங்க.
ம்.
ஏன் கிழக்கு பக்கம் பள்ளர்களையும் பறையர்களையும் சக்கிலியரையும் வைக்கிறாங்கன்னா, இவங்க காத்து கூட ஆதிக்க சாதிகளுக்கோ பார்ப்பனர்களுக்கோ மூச்சு காத்து கூட அந்த சுவாச காற்று கூட வந்துடக்கூடாதுன்றக்காக தான் இவங்க கீழே கடைசியில் வைக்கப்படும். இது பார்ப்பன செட்டப் இந்தியா முழுவதுமே.
சரி.
நீங்க எந்த கிராமத்துக்கு போனாலும் இன்னைக்கு வேணா சூழல்கள் மாறி இருக்கலாம், ஆனா இந்தியா முழுவதும் பார்ப்பன செட்டப்ன்றது இதுதான், இப்படிதான் வச்சிருப்பான். அப்படி இருக்கும்போது பள்ளர்களும் சக்கிலியர்களும் காதல் திருமணம் என்பது இயல்பு தான். இது பல இடங்கள் இப்போ சமீபத்தில் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் நிறைய திருமணங்கள் முடிச்சு வச்சிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி திருமணங்கள் நிறைய முடிச்சு வச்சிருக்கோம். ஆனா இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சம்பவம் நடக்கிற காரணம் என்னன்னு நீங்க கேட்டீங்க இல்லையா, இது வந்து 1990களுக்கு பிறகு, 95களுக்கு பிறகு, 95க்கு பிறகுன்னு கூட சொல்லலாம்.
ம். ம். ஓ.
இப்ப 95க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா புதிய தமிழர் Krishna Samy யோ John Pandian ஓ இன்னும் சில அமைப்புகள்லாம் இருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சக்கிலியர்கள் பாதிக்கப்பட்டாலும் பறையர்கள் பாதிக்கப்பட்டாலும் பள்ளர்கள் பாதிக்கப்பட்டாலும் ஒற்றுமை நின்று போராடினாங்க.
ம். ஓ.
ஆனா இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை RSS பார்ப்பன கும்பல் குறிவைக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எப்படி சாதி இழுவை காரணம் காட்டி இஸ்லாமிய மதத்துக்கு மதம் மாறினாங்களோ, அப்படி மதம் மாறினோடனே அந்த RSS கும்பல் என்ன செய்யறாங்கன்னா, குறிப்பா நாடார் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா நாடார்கள் முஸ்லீமாகவும் கிறிஸ்தவர்களாகவும் சாதி ஒழிப்புக்காக மாறுறாங்க.
சரி.
அந்த சாதிய சனாதனத்துல இருக்க முடியாது, கோயில்களை எங்களை விட விட மாட்டேங்கிறான், பொது பாதைகளை நடக்க விட மாட்டேங்கிறான்னு சொல்லி 1880கள்லயே இதெல்லாம் அந்த கொடுமைகள் எல்லாம் நாடார்களுக்கு நடந்தது.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா சாணார்கள்ன்ற பேர்ல அவங்க இருக்கும்போது அவங்க நடந்தது, மறுக்க முடியாது.
ஆமா. அது மறுக்க முடியாது.
அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா மதம் மாறுறாங்க, இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களா மதம் மாறுறாங்க. அப்படி மதம் மாறக்கூடிய அந்த நாடார்கள் குறிவைக்கப்பட்டாங்க. எப்படி குறிவைக்கப்பட்டாங்கன்னா, பார்ப்பனர்கள் குறிப்பா RSS கும்பல் குறி வச்சு இன்னைக்கு வந்து பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கிறது, அமைச்சர் பொறுப்பு கொடுக்கிறது, கவர்னர் பொறுப்பு கொடுக்கிறது, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்ன காரணம்னா, இருக்கக்கூடிய அந்த நாடார்களை இந்துத்துவத்திலேயே இந்து மதத்திலேயே வச்சிருக்கணுன்றக்காக தான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாடார் சமூகம் குறிவைக்கப்படுது.
ஆ. ம். ம். ஓகே.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா பள்ளர் சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா 1985கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் மீனாட்சிபுரத்துல மதம் மாறுறாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா ராமநாதபுரம் மாவட்டத்துல மதம் மாறி இருக்காங்க, சிவகாசியில மதம் மாறி இருக்காங்க.
ம்.
பல்வேறு இந்த தென் மாவட்டங்கள்ல நிறைய வந்து பள்ளர்கள் மதம் மாறிருக்காங்க. இப்படி பள்ளர்கள் மதம் மாறின பள்ளர்கள் குறிவைக்கப்பட்டாங்க. 85க்கு பிறகு பள்ளர்கள் மதம் மாறின உடனே பள்ளர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் போடப்பட்டது.
இவர்களை வந்து இந்து மதத்திலே வச்சுக்கிறணும். இன்னும் சொல்ல போனா பார்ப்பன அடியாட்களாகவே நாடார்களையும் பார்ப்பன அடியாட்களாக வச்சுக்கணும், பல்லர்களையும் பார்ப்பன அடியாட்களாகவே வச்சுக்கணுன்ற ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுக்கப்படுது. யாரு கொடுக்கப்படுதுன்னா புதிய தமிழ் கிருஷ்ணசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கும் இல்ல சில உதிரிகளுக்கும், நிறைய உதிரிகள் இருக்காங்க, உதிரி தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது.
சரி.
இந்த அசைன்மெண்ட் படி இன்னைக்கு பெரும்பான்மையான பள்ளர் சமூகத்தை நீங்க ஆண்ட பரம்பரை, நீங்க ஜாதியில உயர்ந்தவர்கள், நீங்க எல்லாரோட உயர்ந்தவர்கள் சொல்லி ஒரு போதையை ஏத்தி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக கொடூரமாக இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நாடார் சமூகத்திற்கு எதிராகவும் மறவர் சமூகத்திற்கு எதிராகவும், அதாவது மறவர் சமூகமும் நாடார் சமூகமும் சாதி ரீதியாக அவர்களை ஒடுக்குறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இன்னைக்கு அதை எப்படி அரசியல் ரீதியா யார் நம்முடைய எதிரி?
ம். ம். ம்.
பார்ப்பனி தான் நம்முடைய எதிரி, நாடார்கள் அல்ல.
ம்.
பார்ப்பனி தான் நம்முடைய எதிரி, மறவர்கள் அல்ல.
மறவர்கள்.
RSS தான் நம்முடைய எதிரி, இங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர்களோ இங்க இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்டவர்களோ அல்ல அப்படிங்கிற அந்த சிந்தனை அரசியலை முன்னெடுக்காம நான் உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு சிந்தனையை உங்களுக்கு பூத்தி, பறைய உன்னையோட இழிவானவன், சக்கிலி உன்னோட இழிவானவன், எஸ்சி என்பது கூவம்.
ம்.
புதிய கிருஷ்ணசாமி பேசிய பேச்சு, அந்த தலித்துன்னு சொன்னா வெட்டுவேன்னு சொல்றது கிருஷ்ண John Pandian பேசுறது.
ஜான் பண்ணி சொன்னாரு.
தலித்துன்னு என்ன அர்த்தம்? ஒடுக்கப்பட்டவன் அர்த்தம்.
ம்.
இங்க இருந்து நீ பிற்படுத்தப்பட்ட போனா ஒடுக்கப்பட்டவன் தான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனா இன்னும் வெளிப்பட சொல்லணும்னா நீ என்ன கேட்கிற, நீ எஸ்சில இருந்து பிசிக்கு போகணும்னு ஆசைப்படுற, இது பிசினா என்ன?
ம்.
ஒடுக்கப்பட்டவன் தான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனா அதாவது பட்டியலில் இருக்கக்கூடிய பல்லர்களோ பறையர்களோ சக்கிலியர்களோ வந்து பார்த்தீங்கன்னா அவர்னர்ஸ், வர்ணத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல.
ஆமா, ஆமா.
நாங்க அவர்னர்ஸ் தான் சொல்ல முடியும்.
ஆமா.
அப்படிதான் இதுதான் வரலாறு சொல்லுது, வர்ணத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல அப்படிதான் குறிப்பிடுறாரு அம்பேத்கர், அப்படிதான் குறிப்பிடுறாரு.
அம்பேத்கர் அப்படியே குறிப்பிடுறாரு. ஓகே.
அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர்னாஸா இருக்கக்கூடிய நம்மளை, குறிப்பா பல்லர்களை ஏன் வேசிமான ஆக விரும்புற? இந்த கேள்வி சூத்திரர்களாக விரும்புற. சூத்திரன் தான் நீ வந்து அங்க போன்னு நினைச்சா, பிசியா போன்னு நினைச்சா சூத்திரனா போறதுக்கு ஆசைப்படுறேன்னு அர்த்தம். தெரியாதா? புதிய தமிழ் கிருஷ்ணசாமிக்கு தெரியாதா?
ம்.
அம்பேத்கர் நன்கு படித்த, பெரியாரை நன்கு படித்த கிருஷ்ணசாமிக்கு தெரியாதா? அப்ப பதவிக்காக, பணத்திற்காக, தன்னுடைய சுகத்திற்காக, இன்னும் சொல்ல போனா அவர் வளர்த்து வச்சிருக்காருல ஒரு பையன் சியாம் கிருஷ்ணசாமி, ஒரு பிராய்லர் கோழி மாதிரி இருந்துக்கிட்டு அவன் வந்து திராவிட இயக்கங்களை நான் அழிப்பேன், திமுக ஒழிப்பேன்னு மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம். ஆமா. ம்.
முழுக்க முழுக்க இன்னும் சொல்ல போனா மோகன் பகவத்தை நேரடியாக புதிய கிருஷ்ணசாமியும் தன்னுடைய பையனும் போய் நேரடியாக சந்திச்சுட்டு வந்தாங்க.
ம்.
எச் ராஜாவோடு சேர்ந்து பல்வேறு இந்து மத நிகழ்வுகளுக்கு கொடியசைச்சுக்கிட்டு இருந்தவர் தான் அந்த புதிய தமிழ் கிருஷ்ணசாமி.
நடந்தது. இன்னைக்கு வெளியேறிட்டாரு.
இந்து மதத்துல இருந்து வெளியேற விட மாட்டேன்னு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப இங்கதான் நீங்க பொருத்தி பார்க்கணும்.
இல்ல, பாஜக வெளியேட்டார் இன்னைக்கு.
தனக்கு மேல யாரும் இல்லை, தனக்கு கீழே யாரும் இல்லை, எல்லாரும் சமம் தான் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து இன்னைக்கு கிருஷ்ணசாமி நாம் எல்லோரும் விட உயர்ந்தவர்கள் என்கிற போதையை ஏற்றி வச்சு, John Pandian போன்றவர்கள் இந்த போதையை ஏற்றி வச்சதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அழகேந்திரன் படுகொலை.
இல்ல, அப்படி சொல்லிட முடியுமா? ஒரு தலைவர்கள கிருஷ்ணசாமி அந்த சமூகத்துக்கு பல முன்னெடுப்பு இருக்காங்க, கடந்த காலத்துல செயலாற்றிருக்காங்க, தியாகம் செஞ்சிருக்காங்க. அந்த இரு நபர்களையும் இந்த கொலைக்கு ஜாயின் பண்றது சரியான்றேன்.
அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு பட்டியல் சமூகத்திலேயே இருக்கக்கூடிய பறையர்களும் சக்கிலியர்களும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் படுத்தப்படுறாங்க.
இந்த மக்கள் அரசியல்படுத்தப்படுறாங்க. இன்னைக்கு குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள்ல இதே போக்கு இருந்தது. வன்னியர்களுக்கும் பறையர்களுக்குமான அந்த போக்கு இருந்தது. இந்த வன்னியர்களுக்கும் பறையர்களுக்குமான அந்த அந்த சாதி வேறுபாடு, அந்த சாதிய படுகொலைகள் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, குறிப்பா திருமாவளவன் எடுத்த அரசியல் நிலைப்பாடு தான்.
ம்.
அதாவது நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களும் இணைந்தால் மட்டும்தான் இங்க சாதி ஒழிப்பு சாத்தியம். ரெண்டு பேரும் இணைந்தால் மட்டும்தான் சாதி ஒழிப்பு மட்டும் இல்ல, நம்முடைய எதிரி பார்ப்பனியம்ங்கிறத வீழ்த்த முடியும்.
ம்.
கிருஷ்ணசாமியும் John pandian உம் பள்ளர் சமூகத்தை பாசிசத்தின் பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி பாசிசத்தின் பக்கம் திருப்பினதுடைய விளைவு யாருக்கு நட்டம்னா ஜான் பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கு தான் நட்டம். ஏன்னா உங்களுக்கு ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு பாஜக, இன்னைக்கு அந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா நாடார் சமூகத்துல எப்படி பாஜகவுல போய் பலரும் இணைகிறாங்களோ, ஒரு ஆசை வார்த்தை காட்டி ஒரு சலுகை தருவதா பல இதெல்லாம் காட்டி இன்னைக்கு பாஜக இணைகிறார்களோ, அது போல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளர் சமூகத்திலையும் பாஜகவிலையும் நாம் தமிழர் கட்சியிலையும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஏன் பாஜக கூட இப்போ வெளியேறிட்டார்ல.
இப்ப இந்த பாசிச போக்குக்கு இவர்கள் மாற்றியதனுடைய விளைவு யாருக்கு நட்டம்னா கிருஷ்ணசாமிக்கு தான் நட்டம்.
ம்.
ஏன்னா இவருடைய கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு அங்க இருக்காங்கன்னா பாஜகவிலையும் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காங்க. இன்னும் ஆமா, இப்ப நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வரேன்.
அதை உணர்ந்தா வெளியே வந்துட்டார்.
2019 குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 3,55,000 சில்லற ஓட்டு எடுத்தார் தென்காசியில.
யாரு? Krishnasamy.
புதிய தமிழர் Krishna Samy 3,55,000 ஓட்டு எடுத்தார் 2019 அந்த தேர்தல் 2019.
ஓகே ஓகே.
இன்னைக்கு 2024 தேர்தலில் 1 லட்சம் 1.5 லட்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ஆமா, குறைஞ்சிருக்கு.
மிகப்பெரிய பின்னடைவு.
ஆமா.
புதிய தமிழர் Krishna Samy மாதிரி பின்னடைவு. அதே 1,30,000 சம்திங் ஓட்டு நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு.
ம்.
2 லட்சம் ஓட்டு பாஜக பெற்றிருக்கு அதே தென்காசி தொகுதியில.
ம். ம்.
அப்ப புதிய தமிழர் கிருஷ்ணசாமியுடைய அந்த அந்த அரசியல் இருக்கு இல்லையா, அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அரசியல் என்பது எங்க போய் சேர்த்திருக்கு?
ம்.
இவரை பின்னுக்கு தான் தள்ளி இருக்கு.
பாஜகவுக்கும் நாம் தமிழர் கொண்டு சேர்த்துக்கின்றீங்களா?
ஆமா, இவருடைய அரசியல் என்பது பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் பலம் சேர்த்திருக்கு.
புரியல. அப்ப என்ன Seeman ஒரு காரணங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க?
Seeman குடிப்பெருமை பேசுறாருல, அங்க போய் இருந்துகிட்டு என்ன சொல்றாருன்னா, பள்ளர்கள் நீங்க உயர்ந்தவர்கள் அப்படின்னு பேசுறாரு.
ஆ. ஆமா.
நீங்க வந்து உயர்ந்த ஜாதி, ஒரு காலத்துல நீங்க விவசாயம் பண்ண சாதி அப்படின்னு பெருமையா பேசுறாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, அப்படி ஓட்டுக்காக பேசின கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் Seeman போன்றவர்களும் தான் இந்த படுகொலைக்கு பங்கெடுக்கணும், இந்த படுகொலையில பங்கெடுக்கணும்.
அவர் ஓட்டுக்காக பேசுவாருங்க, அவர் பெருமைப்படுத்துக்காக பேசுவாரு.
இப்ப இன்னைக்கு அதான் சொல்றேன், நம்ம பாசிஸ்டுகள்
அழகேந்திரன் இறந்ததுக்கு Seeman ஐயும் கிருஷ்ணசாமியும் Krishna Samy John Pandian குறை சொல்றது சரியாங்க? அவங்களா தூண்டினாங்கிறது வந்து.
அதான் தூண்டுனது. அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு, இப்ப நான் இன்னொரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்ல வரேன் உங்களுக்கு. இப்ப சங்கரன்கோவில் அருகில வந்து பாட்டத்தூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு வந்து என்னுடைய கார் வாகனத்துல போயிருக்கோம்.
ம். ம்.
அப்ப காரை வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், பள்ளர் பிரதேசங்கள்லாம் ஒரு பகுதியில் தான் குடியிருப்பாங்க.
ஆமா, எல்லா கிராமங்களையும் அப்படித்தான்.
பொதுவாக எல்லா கிராமங்களும் அப்படிதான் இருப்பாங்க. அப்ப முன்னாடி பள்ளர்கள் குடியிருப்பு இருக்கும். அப்ப பள்ளர்கள் குடியிருப்புல தான் வண்டியை நிறுத்திட்டு அங்கே நடந்து போக முடியும். நடந்து போயிட்டு திரும்ப வரும்போது அந்த புழு சோப்பு கொடியை பார்த்தோன்னே அவங்களுக்கு எரிச்சல் ஏற்படுது. கலடி தூக்கி எரிஞ்சிடுறாங்க.
ஓ.
யாரா எரிஞ்சான்னு கேட்டா ஒருத்தன் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
ம்.
அங்க ஒரு 10 இளைஞர்கள் இருக்கான், மூச்சே விட மாட்டேங்கிறான்.
ஓ.
அப்ப அவனுடைய நோக்கம் என்ன?
அவனுடைய சிந்தனை என்ன? சக்கிலியெல்லாம் கொடியில வர கொடி கட்டி வர்றதா?
அப்படிங்கிற ஒரு மனநிலையா?
அந்த மனநிலையில தான் கொடியை தூக்கி எறிகிறா.
ஓ!
சக்கிலியே இந்த தெருவுக்குள்ள வரப்ப கொடியோட வரான்டா, நம்ம தெருவுக்குள்ள கொடியோட வரான்டா, கார்ல வரான்டா. இந்த போதை எப்படி வந்தது? நீ உயர்ந்தவன் அப்படிங்கிற நினைப்புல தான் வருது.
இது வந்து இடைநிலை ஜாதிகளுக்கும் அவங்க செஞ்சதே இவங்க செய்யற மாதிரி இருக்கு.
அது இப்ப அதை தான் சொல்றேன். இப்ப பிற்படுத்தப்பட்டவர்கள் கூட ஓரளவுக்கு பல இடங்கள்ல தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறார்கள். இது அனுபவத்துல சொல்றோம்.
நிச்சயமா. ஆமா, ஆமா. உண்மை, உண்மை.
நாங்க களத்துக்கு போறோம்.
மறுக்க முடியாது. இல்ல சொல்ற மறுக்க முடியாது. எல்லா கிராமங்களும் இந்த மாற்றம் இருக்கு.
வன்கொடுமை தடுப்பு சட்டம், திருப்பு தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளுக்கு பிறகு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர்களுடைய பல இடங்கள்ல பிற்படுத்தப்பட்டவர்கள் தங்களுடைய நிலையை மாற்றி இருக்கிறார்கள்.
ஆமா.
முழுமையா மாறிடுச்சுன்னு சொல்லிட முடியாது, சில இடங்கள்ல மாறி இருக்கு.
ஆமா.
ஆனா இவர்களிடம், குறிப்பா பல்லர்களிடம் அதிகமாகிட்டு இருக்கு, மிக மோசமா.
அப்படி பார்த்தா பள்ளர் சமூகமும் பிற்படுத்தப்பட்ட சமூகமும் அங்கங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்களே. கிட்டத்தட்ட போன வருடத்து இந்த வருடத்துல 30 கொலைக்கு மேல ஆயிருக்கு.
அதை தான் நம்ம சொல்றோம்ல, அவங்க வந்து எந்த சாதியோட இணக்கமான ஒரு சூழலை உருவாகாத அளவுக்கான அரசியலை புதிய தமிழ் Krishna Samy John pandian அந்த மக்கள்கிட்ட புகுத்திட்டு இருக்காங்க. இப்ப சந்திரபோஸ்னு ஒருத்தர் இருந்தார், நம்ம அண்ணன் தியாகிமான ஒரு சந்திர, அவர் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்ஸையும் சமமாக அவங்க வந்து அரசியல் பயிற்சி கூட நடத்திக்கிட்டு இருந்தார்.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
இவங்க அம்பேத்கர் புகைப்படத்தை எடுத்துட்டாங்க. யார்?
ஆமா. அது சமீப காலமா இல்ல.
புதிய தமிழ் Krishna Samy John pandian அம்பேத்கர் படத்தை எடுத்தாங்க, பெரியார் படத்தை பயன்படுத்துறது இல்லை.
ம்.
அம்பேத்கர் அதான் சொல்றேன்ல, ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல பள்ளர் சமூகமும் பறையர் சமூகம் சக்கிலியர் சமூகம் பாதிக்கப்பட்டா பள்ளர்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. மூன்று சமூகம் ஒன்றா இருந்தா போராட்டம் நடத்துவாங்க.
ஆமா.
இதெல்லாம் உண்மை நடந்தது. இன்னும் வள்ளியூர் கலவரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் சிலை சேதைக்கப்படும் போது தென் மாவட்டமே வந்து பாத்தீங்கன்னா கொந்தளிச்சிச்சு.
ம்.
தென் மாவட்டமே இயங்கலைங்க. இதுக்கு முதல் முதல் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல அம்பேத்கர் சிலை இருக்குன்னா அது பள்ளர் சமூக மக்கள் பகுதியில தான் அம்பேத்கர் சிலைகளே இருக்கும்.
உண்மை, உண்மை.
ஆனா இன்னைக்கு அம்பேத்கர் சிலைகள் எல்லாம் அப்படியே அப்படியே மூடி கிடக்கு. அம்பேத்கருக்கு மாலை அணிவது கூட தயாரா இல்லாத ஒரு சமூகமாக அவர்களை மாற்றி யாருன்னா புதிய தமிழ் Krishna Samy.
இப்ப அவங்க வந்து புரியுது.
தன்னுடைய படத்தை மட்டும் தான் போடுவார் கிருஷ்ணசாமி.
இப்ப பட்டியல் விட்டு வெளியேறணும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க தொடர்ந்து பள்ளர் பள்ளர்ன்ற வார்த்தை பயன்படுத்துறீங்க. அவங்க தேவேந்திர குலன்ற இதுக்கு பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க. அது போல நாளைக்கு பிசிக்கும் போறோம்ன்றாங்க. அதை ஒரு உரிமைன்னு எடுத்துக்கூடாதா? இப்ப நீங்களும் பள்ளர்ன்ற வார்த்தை பயன்படுத்துறீங்க, தேவேந்திர குல வார்த்தை பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்கிறேன்.
நம்ம என்ன கேட்கிறோம்னா, இப்படி தேவேந்திர குல வேளாளர் சொல்றது எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்களுடைய பேர் என்ன? மல்லர்கள், கடையர்கள், இப்ப நிறைய நிறைய அவங்களுக்கு பேர் இருக்கு, சரிங்களா?
ஆமா.
அது வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய இது பேர்ல என்ன ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு.
சரி, சரி.
இப்ப அருந்தீர்னு நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற மனநிலை வரக்கூடாது.
ம்.
தேவேந்திர குல வேளாளர் நான் உயர்ந்தவன்ற மனநிலை வரக்கூடாது.
ஓ!
அந்த
அதனாலதான் உங்க பேரையும் சக்கிலியன்னு குறிப்பிடுறீங்க.
ஆமா, நான் சக்கிலியர் தான் குறிப்பிட முடியும்.
ம்.
ஏன்னா அந்த மணல், அதாவது இங்கே அதாவது எல்லா சமூகங்களுக்கும் வரலாறு இருக்குங்க.
ம்.
யார் இப்ப தேவேந்திர வேளாளர் பள்ளர் இவங்களுக்கு மட்டும்தான் வரலாறு இருக்கு, மற்றவங்களாம் வரலாறு இல்லைங்கிற மாதிரியான மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ஆபத்தானது.
சரி, சரி.
எல்லாருக்குமே வீரமிக்க வரலாறு இருக்கு. ஒண்டி வீரன், மதுரை வீரன், குயிலி, இப்ப இன்னும் சொல்ல போனா கந்தன் படை, முத்தன் படைகள்லாம் வெள்ளைக்காரர்களுடைய வயிற்றை கிழிச்சுற குடலை எடுத்து மாலை போட்டு ஊர்வலமா போயிருக்காங்க பாஞ்சாலங்குறிச்சியில.
ம், ம்.
அவங்க ரெண்டு பேரும் சக்கிலியர்கள் தான், புரியுதுங்களா? இது மாதிரி வீர வரலாறு பறையர்களுக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு.
ம்,
யாரும் இழிவானவர்கள் அல்ல. இது அதான் சொல்றல, இப்ப வர்ணத்தை எதிர்த்தனாலதான் இப்படி இழிவுபடுத்தப்பட்டாங்க. பல்லர்களும் பறையர்களும் சக்கிலியர்களும் இழிவுபடுத்தப்பட்டதுடைய காரணம் என்ன? அம்பேத்கர் என்ன சொல்றாரு? அந்த அரசியலை புதிய தமிழ் Krishna Samy John Pandian ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, அதான் நான் முன்னாடியே சொன்னதுதான், இஸ்லாமியர்களா மாறிய காரணத்தினால், பல்லர்கள் பெரும்பாலும் இஸ்லாமியர்களா மாறின காரணத்தினால் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் குறிப்பாக அந்த சமூகத்திற்கு எதிராக அந்த சமூகத்தையே பாசிசவாதிகளாக மாற்றக்கூடிய ஒரு போக்கில் அவங்க இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த மக்களுடைய எதிரியே Krishna Samy John Pandian தான். அதை மாற்று கருத்து கிடையாது.
அவங்கள வழிகாட்டியா கருதுறாங்க.
இல்ல இல்ல, அந்த மக்கள் கவனிக்கணும், அரசியலை கவனிக்கணும்.
ம் ம்.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி போயிருக்கு, திருமாவளவன் இன்னைக்கு என்ன அரசியல் அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு, அந்த மக்கள் இன்னைக்கு அரசியல், அந்த அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்கு, புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமியுடைய தேய்மானம் என்ன? இப்போ அதுக்கு முன்னாடி வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழக Krishna Samy ஒட்டப்பிடாரம் தொகுதியில் வாங்க ஓட்டு எவ்வளவு தெரியுமா? ரொம்ப கேவலம் 6500 ஓட்டு டெபாசிட் இழந்துட்டாரு.
ஆமா ஆமா. நம்ம
அங்க நாம் தமிழர் கட்சி 22,000 சில்லற ஓட்டு 2021 தேர்தலில். 2016 அவர் வாங்கின ஓட்டை விட ரொம்ப குறைவு, அது 40,000 ஓட்டு வாங்கினார்.
ம்.
அப்ப அந்த மக்களாலேயே புறக்கணிக்கிறாங்க.
அப்ப சொந்த சாதி மக்களே வந்து அவர் ஓட்டு போடல, ஆனா Seeman உக்கு போடுறாங்க.
அதான் சொல்றேன், 22,000 ஓட்டு Seeman நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு, 6500 ஓட்டு Seeman இவர் புதிய தமிழர் Krishna Samy வாங்கியிருக்காரு. அந்த சொந்த மக்களை இவரை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. இவருடைய அந்த பட்டியல் வெளியேற்றத்தை அவங்க ஆதரிச்சிட்டாங்கன்னு அர்த்தமா? ஒட்டுமொத்தமா ஆதரிக்கல. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்தமா பள்ளர் சமூகமே இப்படித்தான் இருக்குன்னு நம்ம சொல்ல வரல.
இல்ல இல்ல, முருகவேல்ராஜன் இருக்காரு.
ஆமா, ஆனா ஒரு குறிப்பிட்ட, ஆமா, பல முருகராஜன் இருக்காரு, சந்திரபோஸ் அண்ணன் உருவாக்குன பல நண்பர்கள் இருக்காங்க, ஐந்து மக்கள் கட்சி இருக்கு.
ஆமா,
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. முருகவேல்ராஜனோ ஐந்திணை மக்கள் கட்சியோ சந்திரபோசன் அவருடைய அமைப்பு, இன்னைக்கு ஒரு சில அமைப்புகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை வந்து அம்பேத்கர் பெரியாருடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா புதிய தமிழ் Krishna Samy John Pandian புகுத்தி அந்த போதை இருக்கு இல்லையா, நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற போதை இருக்கு இல்லையா, அந்த போதையிலிருந்து அந்த மக்கள் மாறுவதற்கு இன்னும் நாளாகும். தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை தனக்கு கீழே இருப்பவர்களாக நினைச்சு பல்லர்களையும் பறையர்களையும் சக்கிலியர்களையும் தனக்கு கீழே இருக்கிறவங்க அப்படிங்கிற நினைச்சு நிறைய, இன்னும் சொல்ல போனா நிறைய விஷயங்கள் நடக்குது. பிணத்தை பள்ளர் பகுதிகளுக்குள்ள கொண்டு போடாம சக்கிலியருடைய பிணத்தை பள்ளர் பகுதிகளுக்கு கொண்டு போகிற சம்பவங்கள்லாம் தென் மாவட்டங்கள் நடந்திருக்கு.
ஓகே, நீ சொல்லலாம் புரிஞ்சுக்க முடியும். இறுதி அந்த சம்பவத்தை குறித்து, சம்பவத்தை என்ன நடக்குது, என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இந்த அதான் சொல்றோம்ல, இந்த குடிப்பெருமை இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னதுதான், இஸ்லாத்துக்கு மாறிய காரணத்தினால் நாடார்கள் குறி வைக்கப்பட்டார்கள், இஸ்லாத்துக்கு மாறிய காரணத்தினால் பள்ளர்கள் குறி வைக்கப்பட்டார்கள். இன்னைக்கு Seeman உக்கு அதே அசைன்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து திருமாவளவனை வந்து வீழ்த்துவதற்கு Seeman பயன்படுத்தப்படுறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பறையர்கள்ட்ட போய் அயோத்திதாச பட்டத்தை பத்தி பெருமையா பேசுவது, பறையர்கள் உயர்ந்தவர்கள் சொல்லி பேசுறது, எதையாவது ஒண்ணு உளர்றது, அந்த குடிப்பெருமை பேசணும், மூத்த குடிடா அப்படின்னு சொல்லி பேசுறது. பல்லர்கள்ட்ட போனா நம்ம தான் வேளாண் குடி, நம்ம தான் பெரிய குடி அப்படின்னு சொல்லி அந்த சமூகத்திட்ட பேசுறது. இப்படி சாதி ரீதியாக ஒவ்வொரு சாதியவும் தனித்தனியாக, அதாவது ஜாதி போதை ஏற்றுவது, குடிப்பெருமை பேசி குடிப்பெருமை கொலைன்னு கூட சொன்னார். இதை கூட ஒரு Seeman, இன்னும் சொல்ல போனா அந்த அழகேந்திரன் படுகொலையை கூட குடிப்பெருமை கொலைன்னு தான் Seeman சொல்வாரு.
ஆமா, ஒரு சொல்லியிருந்தார்.
இது அவருடைய ஸ்டைலுங்க, இதுதான் அவருடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கை.
என்ன சொல்றீங்க?
அதுதான் குடிப்பெருமை கொலை தான் சொல்லுவார். இப்ப அழகேந்திரன் கொல்லப்பட்டதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா இது குடிப்பெருமை கொலை, பள்ளர்கள் அப்படிதான் செய்வாங்கன்னு சொல்லுவார். இதுதான் அவருடைய அரசியல். இப்படித்தான் அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறாரு, ஓட்டுக்காக பேசுறாரு.
ஓகே.
அப்ப நாம் தமிழர் கட்சி Seeman, Krishna Samy, John Pandian போன்ற பாஜகவுடைய கைக்கூலிகளா இருந்து தமிழ்நாட்டை சீரழிப்பதற்காக இவர்கள் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் இதுதான்.
ஓ.
தமிழ்நாட்டை சீரழிக்கணும். திராவிட இயக்க ஒரே மாதிரி பார்ப்பாங்க. நீங்க கவனிச்சு பாருங்க, கிருஷ்ணசாமியா இருக்கட்டும் திராவிட இயக்கத்தை எதிர்ப்பார், John Pandian திராவிட இயக்கத்தை எதிர்ப்பார், Seeman திராவிட இயக்கத்தை எதிர்ப்பார், Krishna Samy பையன் திராவிட இயக்கத்தை எதிர்ப்பார்.
ம். ம்.
இப்ப இவங்கெல்லாம் திராவிட இயக்கங்களை எதிர்ப்பதற்கு இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய கைக்குள்ளில இருந்து செயல்படுறாங்கன்னா RSS கொடுத்த அசைன்மெண்ட்டை, குறிப்பா திமுகவை, திராவிட இயக்கத்தை, பெரியாரை வீழ்த்துவதற்காக. ஏன்னா தமிழ் தமிழர் அப்படின்ற பேர்லயே இவங்க மூலியமா இந்த தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான கொலைகள் நடப்பதற்கு காரணம் ஒரு போதையை அந்தந்த சமூக இளைஞர்களிடம்,
ம். ம். ம்.
புதிய Krishna Samy John Pandian அந்த சமூக இளைஞர்களிடம் உருவாக்குனா, Seeman வந்து எல்லா ஜாதிகள்கிட்டையும் கோனார் தலைவன் அப்படின்றது அங்க போய் முக்குலத்தோர் நம்ம தான் ஆண்டவர் அப்படின்னு அங்க போய் பேசுறது.
ஓ. ம்.
இப்படி ஒவ்வொருவர்கிட்டையும் சாதி பெருமை பேசி இந்த ஜாதிய கட்டமைப்பை பார்ப்பனத்திற்கு அடியாளாக இருக்கக்கூடிய நபர்களாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு தான் இந்த இயக்கர்கள், இந்த தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
இந்த தலைவர்களுக்கு பின்னாடி போனா தமிழ்நாடு இது போல கொலைகள் இன்னும் அதிகமாக தான் ஆகும். எனவே நம்ம மக்கள்கிட்ட இதெல்லாம் நம்ம உங்களை போன்ற ஊடகங்கள் அம்பலப்படுத்தணும், மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும்.
ம்.
இது மாதிரியான கொடூரமான கொலை இந்த மாதிரி எவ்வளவு மோசமா. இன்னும் சொல்ல போனா காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, பிரபாகர் ஒரு நபர் தான் கொலை பண்ணாருன்றாங்க.
ஆமா, அதுல சொல்றாங்களே.
எவ்வளவு கேவலமான மனநிலை, எவ்வளவு கேவலமான சிந்தனை பாருங்க. அதாவது ஒரு நபரை, ஒரே நபரை, ஒரு நபரை வந்து ஒரே ஆள் போய் ஆடைகளை கழிச்சு முழுமை நிர்வாணப்படுத்தி ஆணுறுப்பை சிதைச்சு தலையை துண்டா எடுக்க முடியுமா?
வாய்ப்பு
அவனும் ஒரு 21 வயது இளைஞர், வாய்ப்பே இல்லை.
மேக்ஸிமம் அப்படி வாய்ப்பு கிடையாது
ஆனா உடந்தையா இருந்த மாற்று சாதியை சேர்ந்தவர்கள் சிலரும் இருக்கிறதா சொல்லப்படும். அவருடைய நண்பர்கள், அவருடைய குடிகாரர்களுடைய அவருடைய நண்பர்கள்லாம் இருக்கிறதா சொல்லப்படுது.
சொல்றாங்களா?
அவங்களெல்லாம் காவல்துறை தப்பிக்க விடும் போக்குல செயல்பட்டு இருக்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட விரும்புகிறோம்.
இது பெற்றோருடைய அந்த அந்த பெண்ணோட பெற்றோர் இதுவும் சம்மந்தப்பட வாய்ப்பு.
உடந்தையா இருக்காங்க, அவருடைய தூண்டுகோள் தான் அது நடந்தது. ஏன்னா அவங்க வந்து கொலை ஏற்கனவே மிரட்டியிருக்காங்க, உன்னை கொலை பண்ணிடுவோம்டா, ஒழுங்கா இருந்துக்கடா, ஒரு சக்கிலை புயலுக்கு பல்லவ வீட்டு பிள்ளை கேட்குதா அப்படின்ற மாதிரி இழிவாலாம் பேசி அவனை கொஞ்சம் தாக்கியிருக்காங்க.
ம். ஓ.
அதனாலதான் அவன் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு பகுதிக்கு போயிட்டான். வேற ஒரு பகுதிக்கு வந்துதான் பிரபாகரன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டு போய் படுகொலை செஞ்சிருக்காரு.
ஓ.
இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அதான் சொல்லல, இது போன்ற இந்த பள்ளர் இளைஞர்கள் இப்படி மாறுவதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னாடியே குறிப்பிட்டது போல கிருஷ்ணசாமியும் John Pandian தான், Seeman போன்ற நபர்கள் தான் காரணம்.
சரி.
இதெல்லாம் கவனத்துல வச்சுக்கிட்டு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த பள்ளர் சமூக இளைஞர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அமைப்பை சேர்ந்த அண்ணன் சந்திரபோஸ் அவர்களுடைய அரசியலை உருவாகணும்.
ஓகே.
முருகல்ராஜன் போன்றவர்கள், இன்னும் சொன்ன ஐந்திணை மக்கள் கட்சி போன்றவர்கள் சொல்லக்கூடிய அந்த அம்பேத்கர் பெரியாரை மீண்டும் கையில் எடுத்தால்தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி சாதி ஒழிப்புக்கான அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுத்தா மட்டும்தான் எல்லா, ஏன்னா பிற்படுத்தப்பட்டவர்களோடு மோதிக்கிட்டே இருக்க முடியாது, சரிங்களா?
ம். ம். ம்.
பிற்படுத்தப்பட்ட மக்களோடையும் சரி, பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூக மக்களும் ஒன்றாக இணைந்துதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பை நடைமுறைப்படுத்த முடியும்.
Okay okay. இது அப்படியே நீங்க சொல்றது இந்த கொலைகளை ஒருபோதும், அது எந்த சாதியில இருந்தாலும் சரி, ஆணவ படுகொலை ஒருபோதும் ஏற்க முடியாது. அதுக்காக தனிச்சட்டம் பல நாள் கோரிக்கையா இருக்கிறது. அது நிச்சயமா அரசு கவனிக்கும் என்று கருதுகிறோம். இது ஒரு ஒரு சமூகங்களிலே சமூக நீதி பேசக்கூடிய தமிழ்நாட்டு மண்ணில் தான் சமூகங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஆணவ படுகொலை போன்றது நடக்கிறது. நீங்க சொன்ன விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். சமூகங்களிடையே ஏற்படுகிற பிளவுகளை வந்து நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத அறக்களத்து நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.